பிருந்தாவனம் என்னும் ஊரில் கந்தன், முருகன் என்ற இரண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். கந்தன் மிகப்பெரிய உழைப்பாளி. அவன் சொந்தமாக ஒரு மரக்கடையை நடத்தி வந்தான். அந்த மரக்கடைக்காக தினமும் காட்டிற்குள் சென்று மரங்களை வெட்டி கொண்டு வருவான். ஆனால் முருகனோ மிகப்பெரிய சோம்பேறி. அவன் கந்தனின் கடையில் வேலை செய்து வந்தான். ஆனால் முருகன் அவனுடைய நண்பன் கடை என்பதால் தினமும் தாமதமாகவே வருவான். இதனால் கந்தனின் மனதிற்குள் சின்ன மன வருத்தம் இருந்தது. ஆனாலும் கந்தன் தன்னுடைய நண்பன் என்பதால் அவனை ஒன்றும் சொல்ல மாட்டான். ஆனால் முருகன் கந்தனை பார்த்து மிகவும் பொறாமைப்படுவான். ஒரு நாள் கந்தன் காலையிலேயே எழுந்து மரங்களை வெட்டி கொண்டு வருவதற்காக வழக்கம் போல் காட்டிற்கு சென்றான். அப்போது அவன் காட்டிற்குள் ஒரு பெரிய மரத்தை பார்க்கிறான். அதை பார்த்ததும் கந்தன் மனதிற்குள் ஒரு யோசனை தோன்றியது. இந்த பெரிய மரத்தை வெட்டினால் நம் கடையில் நிறைய பொருட்கள் செய்து வைத்துக் கொள்ளலாம். இரண்டு நாட்கள் மரத்தை வெட்டுவதற்கு காலையிலே வர வேண்டாம், ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்று நினைத்து சிறிது சிறிதாக அந்த மரத்தை வெட்டி கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய மரவெட்டி தவறி குளத்தில் விழுந்து விடுகிறது. அதை பார்த்து கந்தன் மிகவும் கதறி அழுதான். அப்போது அந்த குளத்தில் நீர் தேவதை ஒன்று வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த நீர் தேவதை வெளியே வந்து, ஏன் நீ அழுகிறாய், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டது. உடனே கந்தனும், என்னுடைய மரவெட்டி இந்த குளத்தில் தவறி விழுந்து விட்டது என்று கூறினான். உடனே அந்த நீர் தேவதை குளத்திற்குள் சென்று ஒரு தங்க மரவெட்டியை எடுத்துக்கொண்டு, இதுதான் உன் மரவெட்டியா என்று கேட்டது. அதற்கு கந்தன், இல்லை, இது என்னுடைய மரவெட்டி இல்லை என்று சொன்னான். உடனே நீர் தேவதை மறுபடியும் குளத்திற்குள் சென்று வெள்ளி மரவெட்டியை எடுத்துக்கொண்டு, இதுதான் உன்னுடைய மரவெட்டியா என்று கேட்டது. அதற்கு கந்தன், இதுவும் இல்லை, என்னுடைய மரவெட்டி இரும்பு மற்றும் மரத்தினால் ஆன மரவெட்டி என்று சொன்னான். அதற்கு அந்த நீர் தேவதை உடனே குளத்திற்குள் சென்று அவனுடைய மரவெட்டியும் தங்க மற்றும் வெள்ளி மரவெட்டியும் எடுத்துக்கொண்டு வந்தது. அப்போது அந்த நீர் தேவதை அவனுடைய மரவெட்டியை அவனிடம் கொடுத்துவிட்டு அவனை பார்த்து, உனக்கு கொஞ்சம் கூட பேராசையே இல்லை, அதனால் இந்த தங்க மரவெட்டியும் வெள்ளி மரவெட்டியும் நீயே வைத்துக்கொள் என்று கொடுத்துவிட்டு குளத்திற்குள் சென்று விட்டது. கந்தனும் மகிழ்ச்சியுடன் அந்த மூன்று மரவெட்டியும் எடுத்துக்கொண்டு கடைக்கு செல்கிறான். அதை பார்த்த முருகன் மிகவும் பொறாமைப்படுகிறான். பின்பு கந்தனிடம், இந்த தங்க வெள்ளி மரவெட்டி உனக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டான். அதற்கு கந்தன் நடந்த விஷயங்கள் எல்லாம் முருகனிடம் சொல்கிறான். இதை கேட்ட முருகன் அவனது மரவெட்டியை எடுத்துக்கொண்டு காட்டிற்குள் போய் அந்த மரவெட்டியை அதே குளத்தில் வேண்டுமென்றே போட்டான். பின்பு கதறி அழுதான். இதை கேட்ட நீர் தேவதை மறுபடியும் குளத்திற்குள் இருந்து வெளியே வருகிறது. அப்போது அந்த நீர் தேவதை அவனை பார்த்து, ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. அதற்கு அவன், என் மரவெட்டி இந்த குளத்திற்குள் விழுந்து விட்டது என்று கூறினான். அப்போது அந்த நீர் தேவதை குளத்திற்குள் சென்று அவனுடைய மரவெட்டியை எடுத்து வந்து, இதுதான் உன் மரவெட்டியா என்று கேட்டது. அதற்கு முருகன், இது இல்லை என் மரவெட்டி, என் மரவெட்டி தங்கத்தால் ஆனது என்று கூறினான். அதற்கு நீர் தேவதை, உனக்கு பேராசை குணம் மிகவும் அதிகமாக இருக்கிறது, அதனால் உனக்கு தங்க மரவெட்டியும் கிடையாது, உன் மரவெட்டியும் கிடையாது, உடனடியாக இந்த இடத்தை விட்டு சென்றுவிடு என்று கூறியது. கடைசியில் பேராசை பிடித்த முருகன் ஏமாந்து போனான்.